எண்ணம் எங்கிருந்து தோன்றுகின்றது? நாம் கண் கொண்டு பார்க்கப்படும் போது அந்த உணர்வை ஈர்த்து நமக்குள் செலுத்தப்படும் போது அந்த எண்ணங்கள் தோன்றுகின்றது. அந்த எண்ணத்தின் உணர்வின் தன்மை நமக்குள் இயக்கப்பட்டு அது மீண்டும் நுகர்கின்றது. பின் நாம் எதை நாம் பதிவு செய்தோமோ இது எனக்குள் பதிவாகின்றது. மீண்டும் நினைவாகும் போது அதே அலைகள் எடுக்கின்றது. முதலில் எண்ணமே இல்லாத நிலைகளை எண்ணத்தை உருவாக்குகின்றது. நாம் எண்ணமே அற்றவர்கள். நாம் இன்னைக்கு பாட நூல்களை படிக்கின்றோம். அந்த படிப்பின் கவனத்தை செலுத்தப்படும் போது அந்த எண்ணங்கள் உருவாகின்றது. அந்த எண்ணத்தை மீண்டும் நாம் எண்ணும் போது அது வடிவு வருகின்றது. ஆனால் பாடத்தை படிக்கப்படும் போது பாட நிலைகளிலேயே நினைவுடைய நிலைகள் வேறு விதமாக இருந்தால், பதிவாகவில்லை என்றால் நமக்கு ஞாபக சக்தி இல்லை என்று பொருள். ஆக நாம் வருவதில்லை. மீண்டும் அது எண்ணினாலும் நமக்கு வருவதில்லை. ஆக நாம் எதை எண்ணத்தில் கருத்தில் கொண்டு அது நாம் எடுக்கின்றோமோ அது பதிவான பின் மீண்டும் அந்த நினைவில் எடுக்கும் போது அந்த அலைகளை நாம் சுவாசிச்சு அந்த உணவின் தன்மை அடைகின்றது. ஆனால் நாம் பதிவை நாம் படித்துக் கொண்டிருக்கும் போதே அந்த பதிவு ஆகவில்லை என்றால் நாம் அந்த எண்ணம் திருப்பி எண்ணினாலும் வராது. படிக்கிறப்போ எனக்கு ஞாபக சக்தி வரமாட்டேங்குன்னு நாம் சொல்றோம் இல்லை. இதே மாதிரி இப்ப நாம் வாழ்க்கையில் நேரடியாக பார்க்கப்படும் போது உருவங்களை பார்க்கின்றோம், அவர்களுடைய செயல்களை பார்க்கின்றோம். அந்த உருவத்தின் தன்மை படமாகின்றது. அவர் உடலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் அலைகளாக மாறுகின்றது. நம் கண் படம் எடுக்கின்றது. அந்த உணர்வு அலைகள் நமக்குள் இருக்கின்றது. நாம் சுவாசித்த பின் நம் உடலுக்குள் அந்த நிலையை பதிவாக்கின்றது. அந்த அலையின் தொடர்கள் அதனுடைய நிலைகள் நமக்குள் வித்தாக ஊன்றுகின்றது. அந்த வித்தின் நிலைகள் மீண்டும் அதை எண்ணப்பட போகும்போது அந்த செயலின் தன்மைக்கு மீண்டும் நாம் இயக்கப்படுகின்றோம். ஆகவே நமக்குள் எந்த எண்ணங்களை பதிவு செய்கின்றோமோ அந்த எண்ணங்கள் தான்.